வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் ஆர்ஜே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம RJ INFO BOX சேனலில் பார்க்க போகிற தகவல் போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கிற savings ஸ்கீமில் ஒன்றான சீனியர் சிட்டிசன் saving ஸ்கீம் பற்றி தாங்க. இது வந்து பேர்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறோம், மூத்த குடிமக்களுக்கான ஒரு சேமிப்பு திட்டம். இந்த திட்டத்தில் நம்ம எவ்வளோ டெபாசிட் பண்ணலாம், அதுக்கு வட்டி இப்போ கரண்ட்டாக எவ்வளோ கொடுக்குறாங்க, அண்ட் நமக்கு கிடைக்கிற வட்டி எத்தனை மாதத்துக்கு ஒரு தடவை நமக்கு கிரெடிட் ஆகும், இந்த மாதிரியான டீட்டெயில்ஸும் கூடவே நம்ம டெபாசிட் பண்ணுற பணத்துக்கு எவ்வளவு வட்டி கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு கால்குலேஷன்ஸும் பார்க்க போகிறோம். ஸோ நிச்சயமாக இந்த தகவலாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு இல்லை அப்படின்னாலும் உங்களோட பேரண்ட்ஸ்க்கு அது நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ஸ்கீம் பற்றின டீட்டெயில்ஸை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. Because senior citizens வந்து ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் இருக்கிற லைஃப்பையும் ஹாப்பியாக லீட் பண்ணணும் அப்படிங்கிறப்ப அவங்களோட ரிட்டையர்மெண்ட் பணத்தை சேஃபான ஒரு investment டில் போட்டு அதிலிருந்து நிரந்தர வருமானத்தை பெற்றாங்க அப்படின்னா அவங்களோட தேவைகளை ஈஸியாக பூர்த்தி செஞ்சுக்க முடியும். ஸோ அதுக்கான ஒரு சிறந்த சேமிப்பு திட்டம் தான் இந்த senior citizen saving scheme. So இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அண்ட் இது இல்லாமல் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மணி ரிலேட்டடான இன்னும் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். நிறைய monthly budget, money saving plan, saving tips and gold saving ideas, gold chit scheme பற்றின டீட்டெயில்ஸ் அண்ட் போஸ்ட் ஆஃபீஸ்லேயே இன்னும் நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது, அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் அண்ட் பேங்க்கில் இருக்கிற fixed deposit, recurring deposit, special எஃப்டிஸ்க்கான latest interest rates, இந்த மாதிரியான நிறைய மணி ரிலேட்டட் வீடியோஸும் நம்ம சேனலில் இருக்குது. இதெல்லாமும் தேவைன்னு நினைக்கிறவங்க சேனலில் இருக்க வீடியோஸ் எல்லாம் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியும் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸ் பார்க்கறதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கிட்டிங்கன்னா இனிமேல் நான் அப்லோட் பண்ணுற இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் கூட உங்களுக்கு இமீடியட்டாக நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் இன்னும் அதிக வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு அது மோட்டிவேட் பண்ணும். அண்ட் இந்த வீடியோஸ் அப்போ தான் இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் ஆகி அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போஸ்ட் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா 10 விதமான savings schemes இருக்குது. அதில் இன்றைக்கி நம்ம சீனியர் சிட்டிசன் saving ஸ்கீம் பார்க்க போகிறோம். இது வந்து மூத்த குடிமக்களுக்கான சேமிப்பு திட்டம். அண்ட் இதில் இருக்கிற இன்ட்ரெஸ்ட் ரேட்டை நம்ம சொல்லியிருக்கிறது என்னையிலேருந்து நமக்கு எஃபெக்டிவாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 ஏப்ரல் 2024லேருந்து 30 ஜூன் 2024க்குள்ளே நீங்கள் டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னா இதில் சொல்லியிருக்கிற வட்டி விகிதங்கள் வந்து உங்களுக்கு பொருந்தும். ஸோ அது என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கூடவே நம்ம அதுக்கான கால்குலேஷன்ஸும் பார்க்க போகிறோம், எவ்வளோ வட்டி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் இந்த account senior citizen savings scheme account open பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கான பேசிக் டீட்டெயில்ஸ் என்னென்ன எலிஜிபிலிட்டி அது எல்லாமே பார்க்கலாம். அதாவது பேர்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் சீனியர் சிட்டிசன் saving ஸ்கீம் அப்படின்றப்ப பார்த்தீங்கன்னா இதில் எலிஜிபிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா 60 வயசுக்கு மேற்பட்ட எல்லாருமே இந்த ஸ்கீமில் வந்து ஜாயின் பண்ண முடியும்.
அண்ட் அதே மாதிரி ரிட்டையர்ட் சிவிலியன் எம்ப்ளாயீஸ், அதாவது நீங்கள் விஆர்எஸ் வாங்குறீங்க அப்படின்றப்ப பார்த்தீங்கன்னா 55 வயசுக்கு மேலே இருந்தால் கூட நீங்கள் இந்த ஸ்கீமில் வந்து சேர முடியும். 55 வயசுலேருந்து 60 வயசுக்குள்ளே. பட் நீங்கள் ரிட்டையர் ஆகிட்டு உங்களுக்கான பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்கும் இல்லையா, ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ், அது கிடச்சி ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் இந்த அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணணும். அதுக்கு மேலேனா ஓப்பன் பண்ண முடியாது. அதே மாதிரி ரிட்டையர்ட் டிஃபென்ஸ் எம்ப்ளாயீஸும் வந்து பார்த்திங்கன்னா இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். 50 வயசுக்கு மேலே இருந்தாலே நீங்கள் வந்து இதில் ஜாயின் பண்ண முடியும். நீங்களுமே ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் ஒரு மாதத்துக்குள்ளே, அதாவது உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் வந்த ஒரு மாதத்துக்குள்ளேயே இந்த ஸ்கீமில் வந்து ஜாயின் பண்ணலாம். அதுக்கப்புறம்னா ஜாயின் பண்ண முடியாது. அண்ட் இதில் நம்ம அக்கௌண்ட் எப்படி ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் அக்கௌண்ட்டாகவும் ஓப்பன் பண்ணலாம், ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாகவும் ஓப்பன் பண்ணலாம். ஜாயிண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறப்ப நீங்கள் உங்களோட ஸ்பௌஸோட மட்டும் தான் சேர்ந்து அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ண முடியும். அடுத்தது இதில் மினிமம் டெபாசிட் அமௌண்ட் எவ்வளோ, நம்ம எவ்வளோ டெபாசிட் பண்ணலாம் மினிமமான்னு பார்த்தீங்கன்னா 1000 ரூபாயிலேருந்து நம்ம டெபாசிட் பண்ணலாம். அண்டு மல்டிபிள்ஸ் ஆஃப் 1000ல் நம்ம வந்து டெபாசிட் பண்ணலாம். மேக்ஸிமம் லிமிட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 லட்ச ரூபா. ஸோ மினிமம் 1000 ரூபாயிலேருந்து மேக்ஸிமம் 30 லட்ச ரூபாய்க்குள்ளே நம்ம டெபாசிட் பண்ண முடியும். அண்டு கரண்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8.2% வந்து கொடுக்குறாங்க. இருக்கிறதுலே, அதாவது போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கிற ஸ்கீம்லேயே அதிகமான இன்ட்ரெஸ்ட் வந்து இந்த திட்டத்துக்கு வந்து கிடைக்குது. அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீம். அதாவது உங்ககிட்ட லம்சம் அமௌண்ட் ரிட்டையர் ஆன அப்புறம் இருக்கிற அமௌண்ட்டை வந்து நீங்கள் இதில் டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா இதுலேருந்து உங்களுக்கு வட்டி வருமானமாக கிடைக்கும். அண்ட் இதில் கிடைக்கிற வட்டி எப்படி கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா குவார்ட்டர்லி மெத்தட், அதாவது 3 மாதத்துக்கு ஒரு தடவை உங்களுக்கு வட்டி வந்து கிரெடிட் ஆகும். நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா உங்களோட savings அக்கௌண்ட்டில் கிரெடிட்டும் பண்ணிக்கலாம். savings அக்கௌண்ட் நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ்லேயே வச்சுருக்கீங்கன்னா அதுலேயே வந்து 3 மாதத்துக்கு ஒரு தடவை கிரெடிட் ஆகிடும். கிரெடிட் ஆகிறது எப்போன்னு பார்த்தீங்கன்னா முதல் தேதி, அதாவது April 1, July 1, October 1 and January 1 இந்த தேதிகளில் வந்து அக்கௌண்ட்டில் வந்து கிரெடிட் ஆகிடும் இன்ட்ரெஸ்ட் நமக்கு. அண்ட் இதுக்கான மெச்சூரிட்டி பீரியட், இப்போ நம்ம ஒன் டைமாக டெபாசிட் பண்ணுறோன்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து மெச்சூரிட்டி பீரியட் வந்து 5 வருஷம், லாக்இன் பீரியட் வந்து 5 இயர்ஸ் மாதிரி. ஸோ நீங்கள் ஒன் டைம் டெபாசிட் பண்ணிவிட்டு அதுலேருந்து வட்டியை வந்து நம்ம நிரந்தர வருமானமாக நம்ம வந்து பெற முடியும். அண்ட் இன்கேஸ் 5 வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். அடுத்த 3 வருஷத்துக்கு நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும். பட் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணுறப்போ அதுக்கான வட்டி எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெச்சூரிட்டி பீரியட் முடிஞ்சு நீங்கள் திரும்ப எக்ஸ்டென்ஷன் ஸ்டார்ட் பண்ணுறீங்க இல்லையா, ஸோ அந்த மெச்சூரிட்டி பீரியட் அப்போ என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதுதான் வந்து இந்த அடுத்த 3 வருஷத்துக்கு வந்து உங்களுக்கு கண்டினியூ ஆகும். இன்கேஸ் அப்போ ஏறி இருந்தால் உங்களுக்கு ஏறி இருக்கும், இல்லை குறைவாக இருக்குது அப்படின்னா எக்ஸ்டெண்ட் பண்ணுற பீரியடுக்கு வந்து அப்போ இருக்கிற இன்ட்ரெஸ்ட் ரேட் தான் வந்து உங்களுக்கு பொருந்தும். இதுதான் வந்து எக்ஸ்டென்ஷனுக்கான இது. அடுத்தது வந்து ப்ரீமெச்சூர் க்ளோஷர். இன்கேஸ் நீங்கள் வந்து டெபாசிட் பண்ணிட்டீங்க, ஆனால் ஒரு லம்சம் அமௌண்ட் டெபாசிட் பண்ணிட்டீங்க, பட் ஏதாவது ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் நான் டெபாசிட் பண்ண பணத்தை எடுக்கணும் அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் வந்து எடுக்க முடியும். நீங்கள் டெபாசிட் பண்ணதுலேருந்து ஒரு வருஷத்துக்குள்ளே நீங்கள் வந்து எடுத்துடுறீங்க, ப்ரீமெச்சூர் க்ளோஷர் பண்ணுறீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் எதுவுமே கிடைக்காது. இன்கேஸ் 3 மாதத்துக்கு ஒரு தடவை இன்ட்ரெஸ்ட்னு சொல்லியோம் இல்லையா? ஸோ ஒரு வருஷத்துக்குள்ளே நீங்கள் க்ளோஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வட்டி ஏதாவது கிரெடிட் ஆயிருந்தாலும் நீங்கள் க்ளோஸ் பண்ணுறப்ப அந்த அமௌண்ட்டை வந்து பிரின்சிபல் அமௌண்ட்லேருந்து கழிச்சிட்டு தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ ஒரு வருஷத்துக்குள்ளே க்ளோஸ் பண்ணுறப்ப எந்த இன்ட்ரெஸ்ட்டும் நமக்கு கிடைக்காது. இதே ஒரு வருஷத்துக்கு அப்புறம், ஆனால் 2 வருஷத்துக்குள்ளே நீங்கள் வந்து ப்ரீமெச்சூர் க்ளோஷர் பண்ணுறீங்க அப்படிங்கிறப்ப அதுக்கான பெனால்ட்டி சார்ஜஸ் மாதிரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிரின்சிபல் அமௌண்ட் டெபாசிட் பண்ணியிருப்போம் இல்லையா, அந்த அமௌண்ட்டில் 1.5% அமௌண்ட் வந்து பிடிச்சிட்டு பேலன்ஸ் அமௌண்ட்டை நமக்கு தருவாங்க. ஸோ இதுதான் வந்து பெனால்ட்டி நம்ம ப்ரீமெச்சூர் க்ளோஷர் பண்ணுறப்ப. அதே மாதிரி இப்போ 2 வருஷத்துக்கு அப்புறம், ஆனால் 5 வருஷத்துக்குள்ளே நீங்கள் ப்ரீமெச்சூர் க்ளோஷர் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு 1% வந்து அவங்க பிடிப்பாங்க பிரின்சிபல் அமௌண்ட்லேருந்து. ஸோ இதுதான் வந்து பெனால்ட்டி சார்ஜஸ் ப்ரீமெச்சூர் க்ளோஷர் பண்ணுறப்ப. ஸோ இதில் அமௌண்ட்டாக ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ அமௌண்ட் வந்து பிடிப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு வருஷத்துக்கு அப்புறம் 2 வருஷத்துக்குள்ளே நீங்கள் ப்ரீமெச்சூர் க்ளோஷர் பண்ணுறீங்கன்னா 1.5% ஆஃப் பிரின்சிபல் அமௌண்ட் சொல்லியிருந்தேன். அதாவது நீங்கள் ஒரு 10,000 ரூபாய் டெபாசிட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறப்ப அதுலேருந்து 1.5% அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா 150 ரூபா. ஸோ 150 ரூபா வந்து அவங்க பிடிச்சிட்டு பேலன்ஸ் அமௌண்ட்டை கொடுப்பாங்க. இதே மாதிரி நீங்கள் 2 வருஷத்துக்கு அப்புறம் இல்லை 5 வருஷத்துக்குள்ளே ப்ரீமெச்சூர் க்ளோஷர் பண்ணுறீங்க அப்படின்றப்போ 1%, அதாவது 10,000 ரூபாயில் 1%ஆன 100 ரூபாவை வந்து அவங்க கழிச்சிட்டு பேலன்ஸ் அமௌண்ட்டை வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. இதுதான் வந்து பெனால்ட்டி சார்ஜஸ். அடுத்தது அதாவது எக்ஸ்டெண்டட் அக்கௌண்ட். இப்போ 5 வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறமா எக்ஸ்டெண்ட் அவங்க 3 வருஷத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறவங்க அந்த எக்ஸ்டென்ஷன் பீரியட் ஆரம்பிச்சதுலேருந்து ஒரு வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் க்ளோஸ் பண்ணுறீங்க, ப்ரீமெச்சூர் க்ளோஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு பெனால்ட்டி சார்ஜஸ் எதுவும் கிடையாது. நீங்கள் வந்து எக்ஸ்டென்ஷன் பீரியடில் ஒரு வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் எப்போ வேணாலும் க்ளோஸ் பண்ணிக்க முடியும். அடுத்தது இப்போ இன்ட்ரெஸ்ட் கால்குலேஷன் பார்க்கலாம். நம்ம டெபாசிட் பண்ண பணத்துக்கு எவ்வளோ வட்டி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் 50,000 ரூபாய் நீங்கள் டெபாசிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறப்ப முன்னாடி சொன்ன மாதிரி வட்டி வந்து 3 மாதத்துக்கு ஒரு தடவை கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ 3 மாதத்துக்கு ஒரு தடவை 1025 ரூபாய் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி 5 வருஷம் நமக்கு கிடைக்கும். ஸோ மொத்தமாக 5 வருஷத்தில் உங்களுக்கு எவ்வளோ வட்டி மட்டும் கிடச்சிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20,500 ரூபாய். ஸோ 50,000 டெபாசிட் பண்ணுறப்ப 20,500 ரூபாய் உங்களுக்கு வட்டி மட்டுமே அந்த 5 வருஷத்தில் கிடச்சிருக்கும். 1,00,000 ரூபாய் டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னா 3 மாதத்துக்கு ஒரு தடவை 2,050 ரூபாய் வட்டியாக கிடைக்கும். அண்டு மொத்தமாக 5 வருஷத்தில் 41,000 ரூபாய் உங்களுக்கு வட்டியாக கிடைக்கும். 5 லட்ச ரூபாய் நீங்கள் டெபாசிட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறப்ப உங்களுக்கு 3 மாதத்துக்கு ஒரு தடவை 10,250 ரூபாய் வட்டியாக கிடைக்கும். அண்ட் 5 வருஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2,05,000 ரூபாய் வட்டியாக கிடச்சிருக்கும். 10 லட்ச ரூபாய் நீங்கள் டெபாசிட் பண்ணுறீங்கன்னா 3 மாதத்துக்கு ஒரு தடவை உங்களுக்கு 20,500 ரூபாய் கிடைக்கும். அண்டு 5 வருஷத்தில் 4,10,000 ரூபாய் வட்டியாக கிடச்சிருக்கும். அதாவது மொத்தமாக நீங்கள் ஒரு 15 லட்ச ரூபாய் டெபாசிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறப்ப 3 மாதத்துக்கு ஒரு தடவை உங்களுக்கான வட்டி 30,750 ரூபாய். அண்ட் 5 வருஷம் முடிவில் வட்டி மட்டும் உங்களுக்கு 6,15,000 ரூபாய் கிடச்சிருக்கும்.
20 லட்ச ரூபாய் நீங்கள் டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னா 3 மாதத்துக்கு ஒரு தடவை 41,000 ரூபாய் உங்களுக்கு வட்டியாக கிடைக்கும். அண்ட் மொத்த வட்டி பார்த்தீங்கன்னா 8,20,000 ரூபாய் கிடைக்கும். 25 லட்ச ரூபாய் நீங்கள் டெபாசிட் பண்ணுறீங்கன்னா 3 மாதத்துக்கு ஒரு தடவை 51,250 ரூபா வட்டியாக கிடைக்கும். அண்ட் மொத்த வட்டி பார்த்தீங்கன்னா 10,25,000 ரூபாய் கிடச்சிருக்கும். அண்டு 30 லட்ச ரூபா மேக்ஸிமம் லிமிட் வந்து பார்த்திங்கன்னா 30 லட்ச ரூபா தான். இதுக்கு மேலே நம்ம டெபாசிட் பண்ண முடியாது. ஸோ அதிகபட்சமாக 30 லட்ச ரூபா நீங்கள் டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கான வட்டி 3 மாதத்துக்கு ஒரு தடவை 61,500 ரூபா உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் மொத்தமாக 5 வருஷத்தில் வட்டி மட்டும் எவ்வளோ கிடச்சிருக்கும்னு பார்த்தீங்கன்னா 12,30,000 ரூபா கிடச்சிருக்கும். ஸோ மேக்ஸிமம் லிமிட் வந்து 30 லட்ச ரூபா. ஸோ 3 மாதத்துக்கு ஒரு தடவை 61,500 ரூபா அப்படிங்கிறப்ப நீங்கள் இதை வந்து மாதம் மாதம் எடுத்தும் செலவு பண்ணிக்கலாம். இப்போ 3 மாதத்துக்கு அப்புறம் 61,500 ரூபா கிடைக்குதுன்னா அதுக்கு அடுத்தடுத்த மாதம் நீங்கள் ஒரு 20,000 ரூபாய் 20,500 ரூபா அதையே பிரித்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மாதம் ஒரு 20,000 ரூபா உங்களுக்கு வட்டி வந்து கிடச்சிட்டே இருக்கும். இதை வந்து உங்களோட செலவுகளை மீட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு நல்ல ஒரு saving ஸ்கீம், ஒரு சேஃபான investment டும் கூட. இன்றைக்கி நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்பட்டால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பயனுள்ள தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே. நன்றி, வணக்கம்.